அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் வந்து யானைகள் மட்டும் நிறைய யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்தது. அந்த யானையில் பார்த்திங்கன்னா ஒரு தலைவன் யானை இருந்தது. அதோடைய பெயர் வந்து கஜேந்திரன். அந்த யானையோட சொல்படி தான் அங்கே உள்ள யானைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. ரொம்ப அழகான காடு, ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த காட்டில் மழை பெய்யாமல் போயிடுச்சு. அப்படியே ரொம்ப வருடங்கள் தொடர்ந்து மழை பெய்யாமல் இருந்தனால அங்கே உள்ள வந்து நீர்நிலைகள் எல்லாம் வற்றி போயிடுச்சு. அப்போ அந்த யானைகளுக்கு குடிக்க தண்ணியே கிடைக்கல. அப்போ அந்த தலைவன் என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த மற்ற யானைகளெல்லாம் கூப்பிட்டு ஒரு நாலு பேர் போய் நாலு திசையிலையும் போய் தேடி பார்த்துட்டு வாங்க, எங்கே தண்ணி நீர்நிலைகள் நல்லா இருக்கோ அங்கே போய் நம்ம இனிமேல் அங்கே போய் நம்ம வாழ்விடத்தை இனிமேல் நம்ம அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கட்டளை போடுது. உடனே அந்த ஒரு நாலு யானையை செலக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த நாலு யானையும் நாலு திசையில் போகிறாங்க. அப்புறம் ரொம்ப நிறைய இடம் தேடி போகப்போ ஒரு இடத்துல ஒரு ஆசிரமம் வருது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரியில் பார்த்தா தண்ணி நல்லா நிறைய இருக்குது. அங்கே வந்து எப்போவுமே தண்ணி அங்கே நீர் வந்து வற்றவே வற்றாதுன்னு சொல்லி அங்கே யானை வந்து ஒரு கேள்விப்படுது. உடனே அது வேக வேகமாக வந்து அந்த தலைவன்கிட்ட சொல்லுது. சொன்ன உடனே அதுவும் மற்ற யானைகள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஏரிக்கு போகுது. ரொம்ப நாள் இவங்கெல்லாம் தண்ணியே குடிக்காமல் இருந்தனால அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. வேக வேகமாக போகுதுங்க. போகும்போது அந்த இடத்துல வந்து முயல்கள் எல்லாமே கூட்டம் கூட்டமாக வாழ்ந்துட்டு வருதுங்க. ஆனால் இந்த யானைகள் என்ன பண்ணுது, அந்த போகிற ஸ்பீடில் அந்த முயல் எல்லாம் கவனிக்கவே இல்லை. இந்த யானையோட கால் பட்டு சில முயல்களெல்லாம் செத்து போயிடுறாங்க. அதை எதையுமே இந்த யானைகள் பார்க்காம ந அந்த ஏரிக்குள்ளே போய் உளுந்து தண்ணியை நல்லா குடிச்சிக்கிட்டு மேலே மேலே போட்டு தண்ணியை அடிச்சுக்கிட்டு ஒரே சந்தோஷமாக ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக தண்ணியே பார்க்கல இல்லையா. அப்போ வந்து என்ன சொல்கிறது, யானையோட தலைவன் என்ன சொல்கிறாரு, வாங்க இன்னும் நம்மளுடைய யானை கூட்டம்லாம் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு எல்லாரையும் இங்கே கூட்டிகிட்டு வருவோம், எல்லாரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி போகுதுங்க. எங்கே அங்கே வாழ்ந்துட்டு இருந்த முயல்கள் எல்லாமே இதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆகா என்னடா இப்போ நம்ம எத்தனை காலங்காலமாக இங்கே நம்ம வாழ்ந்துட்டு வரோம், இப்போ புதுசாக அந்த யானை கும்பல்லாம் இங்கே வருது, நம்ம அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையெல்லாம் போயிடுச்சு, இன்றைக்கே பார்த்தா எத்தனை முயல் ஆகுதுங்க சாவடிச்சிருச்சுங்க, யானை கூட நம்ம போட்டி போட முடியுமா அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பேசிக்கிறாங்க. சரி நம்ம இந்த இடத்த விட்டு போயிடுவோம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு வயசான ஒரு முயல் வந்து சொல்லுது. அப்போ ஒரு குட்டி முயல் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஏன் போகணும், நம்ம தானே இங்கே வாழ்ந்துட்டு வரோம், இதுக்கு நான் ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி முயல் என்ன பண்ணுது, அந்த யானைகள் கூட்டம் இருக்க இடத்துக்கு தேடி போகுது. தேடி போயிட்டு கீழே உட்காந்து பேசுனா அந்த யானைக்கிட்ட நம்மளை மிதிச்சிரும் கோவத்துலன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறை மேலே ஏறி உட்காந்துக்குது இந்த முயல். உட்காந்துக்கிட்டு நீ யார், நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி அந்த யானையோட தலைவன் கேட்குறாரு. நானா, நான் வந்து சந்திரன் இருக்கார்ல, சந்திரன் வானத்தில், அவருடைய தூதுவன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
சந்திரனா? அவருக்கு எது தூதுவன்? நீ எப்படி இங்கே வந்த? என்ன விஷயமா வந்த? அப்படின்னு சொல்லி இந்த தலைவன் கேள்வியெல்லாம் கேட்கவும், ஆமாம், நேற்று நீங்கள் வந்தீங்கல்ல ஒரு ஏரிக்கு, அந்த ஏரியில் வந்து என்ன, அந்த ஏரியவே நாசப்படுத்திட்டீங்க நீங்கள். அந்த ஏரி வந்து சந்திர பகவானுக்கு சொந்தமான ஏரி. நீங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் ரொம்ப கோபமாயிட்டாரு. இனிமேல் உங்களெல்லாம் அங்கிட்டு வரவே கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் என்னை அனுப்பி வச்சிருக்காரு தூதுவனா அப்படின்னு சொல்லி இந்த குட்டி முயல் வந்து யானைக்கிட்ட பேசுது. இந்த யானையா, நீ என்ன ஏதாவது கதை சொல்லுவ, நாங்கள் நம்பிட்டு கிடக்கணுமா? அதெல்லாம் நான் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி இந்த யானையுடைய தலைவன் சொல்லவும், ஐயோ சத்தியமாக தாங்க சொல்கிறேன், நீங்கள் வேணா இன்னைக்கு என் கூட வந்து பாருங்கள், அங்கே தான் வந்து சந்திர பகவான் இருக்கிறாரு. இனிமேல் நீங்கள் அந்த சந்திரனுடைய அம்சம் தான் நாங்களாம், நாங்களாம் அவருடைய குழந்தைகள் மாதிரி. நீங்கள் எங்களெல்லாம் துன்பப்படுத்துனீங்க அப்படின்னா அவர் கோபம் வந்து உங்கள் இனத்தையே அழிச்சிருவார் அப்படின்னு சொல்லி சும்மா பொய்யா சொல்லுது முயல். ஏன்னா வேறு வழி இல்லையே, இந்த யானைகளை எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு சொல்லுது. அப்படியா, நானும் தான் வந்து பார்க்குறேன், அந்த ஏரியில தான் அவர் இருக்கிறாரான்னு சொல்லிட்டு அந்த யானை வ வருது. அந்த முயல் பயந்துக்கிட்டே கூட்டிகிட்டு வருது. ஆண்டவா சீக்கிரம் இருட்டாயிரணும், இன்றைக்கி வேற முழு பௌர்ணமி, எப்படியாவது இருட்டானாதான் பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் வந்து ஏரியில் தெரியும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே வருது அந்த முயல். அப்போ அதுங்க அந்த ஏரியை நெருங்கும்போது நல்லா இருட்டாயிருது. இருட்டானதுக்கப்புறம் அது அன்றைக்கி முழு நிலவுன்றனால அதனால தான் பிளான் பண்ணியே அந்த முயலும் போயிருந்தது. அந்த முழு நிலவோட பிம்பம் வந்து நீரில் வந்து பிரதிபலிச்சது. இதை பார்த்தோன்னே உடனே சொல்லுது முயல் அந்த குட்டி முயலை, பார்த்தீங்களா பார்த்தீங்களா சந்திர பகவான் தெரிகிறார் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ ஆமாம் சந்திர பகவான், சரி நான் அவளை அவரை கும்பிட்டுக்கிறேன், கும்பிட்றதுக்கு முன்னாடி நான் குளிச்சுக்கிறேன்னு சொல்லி தும்பிக்கை அந்த தண்ணிக்குள்ளே விட்டு இப்படி ஆட்டுது அந்த யானை. ஆட்டவும் தண்ணியில் தண்ணி கலங்குமே, தண்ணி கலங்கினோன்னே அந்த பிம்பம் வந்து அப்படியே கலங்குது. உடனே இதுதான் சான்ஸ் நினச்சி அந்த குட்டி முயல் வந்து, ஐயோ நீங்கள் தண்ணியை கலக்கணுன்னே கோபமாயிட்டார் சந்திர பகவான், அங்கே பாருங்கள் எப்படி அவருடைய முகம்லாம் மாறிடுச்சு பாருங்கள், அஷ்டகோணலாக மாறிடுச்சு பாருங்கன்னு சொல்லி கத்தவும் யானை உத்து பார்க்குது. ஆமாம் ஐயோ நம்ம மேலே இவர் கோவம் வந்துருமோ, நம்ம இனத்தை ஏதாவது சபிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அங்கேருந்து யானை விட்டடிச்சு ஓடியே போயிடுச்சு. இது ஒரு சின்ன கதை தான். இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி முயல் எவ்வளோ சாதுரியமாக யோசிச்சுச்சுன்னு, அதே சமயம் பலமான யானைக்கு பலவீனமான புத்தியும் கூட.